திருவொற்றியூர் சுகம் மருத்துவமனையில் சர்வதேச தரத்தில் அதிநவீன வசதிகளுடன் 8 எக்ஸிக்யூட்டிவ் உள் நோயாளிகள் தங்கும் அறைகளை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார் டாக்டர் டிபிடி சத்யகுமார். சென்னையில் குரோம்பேட்டை மற்றும் அம்பத்தூரில் மருத்துவ கிளைகளை கொண்டு 30 வருடங்களுக்கு மேலாக வட சென்னை பகுதி திருவொற்றியூர் மக்களுக்கு மருத்துவ சேவை செய்து வருகிறது திருவொற்றியூர் சுகம் மருத்துவமனை. மருத்துவமனையின் மேலாண்மை இயக்குநர்கள் டாக்டர் டிபிடி சத்யகுமார் மற்றும் டாக்டர் சீலா சத்யகுமார் தலைமையில் டாக்டர் இமானுவேல் அருண்குமார், டாக்டர் சிந்தியா கிருபாகரன் மற்றும் பெரும் அனுபவம் வாய்ந்த மருத்துவர்கள், செவிலியர்களுடன் மருத்துவ சேவை செய்து வருகின்றனர். சென்னையின் சிறந்த உயிர்காக்கும் அதிதீவிர சிகிச்சை பிரிவு மற்றும் சிறந்த பல்நோக்கும் மருத்துவமனையாக டைம்ஸ் ஆஃப் இந்தியா நாளிதழ் மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்ட திருவொற்றியூர் சுகம் மருத்துவமனையில் 17/10/2025 மாலை சர்வதேச அளவில் அதிநவீன வசதிகளுடன் புதிதாக உருவாக்கப்பட்ட 8 எக்ஸிக்யூட்டிவ் உள் நோயாளிகள் தங்கும் அறைகளை டாக்டர் டிபிடி சத்யகுமார் மற்றும் டாக்டர் சீலா சத்யகுமார் இணைந்து ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தனர். இவ்வறைகளில் நோயாளிகளின் உடனடி உதவிக்கு செவிலியர்களை அழைக்க காலிங் பெல்லை அழுத்தும் பொழுது செவிலியர்களுக்கான ரிசப்ஷனில் ஸ்மார்ட் டிவியில் வாய்ஸுடன் டிஸ்பிளே வருமாறு அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த அறையிலேயே நோயாளிகளுக்கு டயாலிசிஸ் செய்யும் வசதி உருவாக்கப்பட்டுள்ளது. நோயாளியின் உறவினர்கள் அமர்வதற்கும் தங்குவதற்கும் மிக சிறந்த வசதி அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் பாத்ரூம் பகுதியில் வாஷ்பேசனுக்கு மேலே முகம் பார்க்கும் கண்ணாடியிலேயே LED மின் விளக்கிற்கு டச் பட்டன் அமைக்கப்பட்டுள்ளது. குளிர்சாதன வசதியுடன் ஸ்மார்ட் டிவி, நோயாளியின் கண்களை பாதிக்காத வண்ணம் இரவு LED மின் விளக்கு உள்ளிட்ட பல்வேறு வசதிகள் உருவாக்கப்பட்டுள்ளது. மேலும் நோயாளிகளின் சிகிச்சைக்கான கேஸ் ஹிஸ்டரி கொண்ட ஃபைல்களுக்கு தனி டிராலியும் உணவு அருந்துவதற்கு தனித்தனி டிராலிகள் அமைக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. நட்சத்திர ஹோட்டல்களில் உள்ள வசதியான அறைகளைப் போன்று அமைக்கப்பட்டுள்ள இந்த எக்ஸிக்யூட்டிவ் அறைகள் அனைத்து தரப்பினரும் பயன்படுத்துவதற்கேற்ற வண்ணம் கட்டணம் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இந்நிகழ்ச்சியில் மருத்துவமனையின் தலைமை மேற்பார்வையாளர் செல்வராஜ், மருத்துவர்கள், செவிலியர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.